அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு வயல் ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க. இது உங்களுக்கு ரோடு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம இரணியல் to அம்மாண்டியோட இரணியல் to முட்டம் ரோடு. முட்டம் ரோட்டில் ஒரு 40 சென்ட் இருக்குது. ஒரு கண்டம் தாண்டி கிடக்கா, ஒரு கண்டம் தாண்டி இருக்குது. 40 சென்ட் வயல். ஒரு சென்ட்டுக்கு 50,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 50,000 ரூபா கேட்குறாங்க. 40 சென்ட்டு. என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு பாதை. உங்களுக்கு திங்கள் சந்தை to முட்டம் ரோடு, இரணியல் to முட்டம் ரோடாக வரும். திங்கள் சந்தை டு உங்களுக்கு முட்டம் ரோடாக வரும். யாருக்காவது வாங்கணுன்னுன்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் ஏதாவது வாங்கணுன்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.